அனைவருக்கும் வணக்கம். நான் காயத்ரி கிருஷ்ணன். இன்றைக்கி நம்ம ரவை உருளைக்கிழங்கை வச்சு ஒரு அருமையான டிஃபனும் சைட் டிஷ்ஷும் தான் பார்க்க போகிறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போய் இந்த ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம்.
இந்த டிஃபன் பண்ணுறதுக்கு நான் இன்றைக்கி இந்த சைஸ் டம்ளரில் ஒரு டம்ளர் ரவை எடுத்திருக்கேன். எந்த ரவைனாலும் நீங்கள் எடுத்துக்கோங்க. நான் இன்றைக்கி வறுக்காத ரவை எடுத்திருக்கேன். இந்த ரவைக்கு சின்ன உருளைக்கிழங்குல ஒரு மூணு உருளைக்கிழங்கு எடுத்து வச்சுருக்கேன். உருளைக்கிழங்கை தோலெல்லாம் நீக்கிட்டு இந்த மாதிரி வாஷ் பண்ணி வச்சுருக்கோம். நீங்கள் எடுத்துக்கிற ரவையை பொறுத்துட்டு பார்த்துட்டு நீங்கள் உருளைக்கிழங்கு சேர்த்துக்கலாம். மிக்சி ஜாரில் ஃபஸ்ட்டு நம்ம இங்கே எடுத்து வச்ச உருளைக்கிழங்கை சேர்த்துக்கலாம். மூணு உருளைக்கிழங்கு சொல்லியிருந்தோம், அதை கட் பண்ணி வச்சுருக்கோம், உள்ளே சேர்த்துடலாம். இந்த உருளைக்கிழங்கை மட்டும் ஃபஸ்ட்டு ஒரு சுற்றி சுற்றி எடுத்துப்போம். உருளைக்கிழங்கை அரைச்சி எடுத்தாச்சு பாருங்கள். இந்த அளவுக்கு உருளைக்கிழங்கு எல்லாமே கொஞ்சம் அரைஞ்சி வர மாதிரி அரைச்சிக்கோங்க. இப்போ இதில் நம்ம ரவை சேர்க்கலாம். ஒரு டம்ளர் ரவை எடுத்து வச்சுருந்தோம், அதை வந்து உள்ளே சேர்த்துடலாம். இப்போ இந்த உருளைக்கிழங்கோட ரவையை சேர்த்து ஒரு சுற்றி சுற்றிக்கலாம். ரவை உருளைக்கிழங்கை இந்த மாதிரி நம்ம அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ இதில் நம்ம நல்ல திக்கான மோர் ஒரு டம்ளர் சேர்த்துக்க போகிறோம். தயிரை வந்து சிலுப்பி இந்த மாதிரி மோராக ரெடி பண்ணியிருக்கோம், ஒரு டம்ளர், அதை வந்து உள்ளே சேர்த்துடலாம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நம்ம மாவாக அரைச்சி எடுத்துக்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம தேவையான அளவு உப்பு சேர்த்துடலாம். அரைச்சிக்கலாம். மிக்சி ஜாரில் அரைச்ச மாவை இங்கே ஒரு பாத்திரத்துக்கு நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி வச்சாச்சு. இப்போ இதில் நம்ம காய்கறிகள்லாம் சேர்க்க போகிறோம். அது என்னென்னு பார்த்துடலாம் பாருங்கள். வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருக்கோம். கேரட், குடமிளகா, பச்சை மிளகா ரெண்டு, உங்கள் காரத்துக்கு ஏற்றவாறு எடுத்துக்கோங்க. அதையும் பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கோம். ஒரு துண்டு இஞ்சியை தோல் எடுத்துகிட்டு சீவி இஞ்சி துருவல், கொஞ்சமாக கருவேப்பிலை, கேரட், வெங்காயம் எல்லாத்தையுமே நல்லா ஃபைனாக கட் பண்ணிங்கன்னா எல்லாத்தோட சேர்ந்து வரும். இப்போ இதில் நம்ம வரிசையாக காய்கறிகள்லாம் ஆட் பண்ணிடலாம். வெங்காயம், கேரட் சேர்த்துக்கலாம்.
நான் வந்து இன்றைக்கி கேரட்டை இந்த மாதிரி பொடி பொடியாக கட் பண்ணிவிட்டு உள்ளே சேர்த்துருக்கேன். நீங்கள் வேணும்னா கேரட்டை நல்லா சீவிட்டு அதையும் கூட நீங்கள் உள்ளே சேர்த்து பண்ணலாம்.
குடமிளகா கட் பண்ணி வச்சுருக்கோம், அதையும் சேர்த்துடலாம். இஞ்சி, பச்சை மிளகா ஆட் பண்ணிடலாம். இதோட கூடவே கருவேப்பிலையை கட் பண்ணி சேர்த்துக்கலாம். என்கிட்ட கொத்தமல்லி இல்லை, நீங்கள் கொத்தமல்லி இருந்ததுன்னா அதையும் ஆட் பண்ணிக்கோங்க. எல்லாத்தையும் சேர்த்து நம்ம கலந்து விட்டுக்கலாம். காய்கறிகளோடு சேர்த்து சாப்பிட்றதுனால ரொம்பவே ஹெல்த்தி. இந்த பிரேக்ஃபாஸ்ட் வந்து நம்ம இன்ஸ்டண்ட்டாக பண்ணக்கூடிய ஒரு பிரேக்ஃபாஸ்ட். ரவை உருளைக்கிழங்கை மட்டும் டக்குன்னு நம்ம மிக்சி ஜாரில் தயிரை விட்டு அரைச்சிட்டு காய்கறிகள்லாம் போட்டு நம்ம பண்ணிடலாம். எல்லாத்தோட சேர்த்து நம்ம பர்ஃபெக்டாக கலந்து எடுத்தாச்சு. இப்போ இதில் வந்து ஒரு கால் டீஸ்பூன் மட்டும் பேக்கிங் சோடா ஆட் பண்ணிக்கலாம். உடனே ப்ரிப்பேர் பண்ண போகிறனால பேக்கிங் சோடா சேர்த்துக்கலாம். பேக்கிங் சோடாவோட சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். கன்சிஸ்டன்சி எங்களுக்கு கரெக்டாக இருக்குது. இந்த அளவுக்கு கொஞ்சம் திக்காக தான் இருக்கணும். வேணும்னா தண்ணியை சேர்த்துட்டு இந்த கன்சிஸ்டன்சி கரைச்சி வச்சுக்கோங்க.
சைட் டிஷ் ரெடி பண்ணுறதுக்கு மிக்சி ஜாரில் கொஞ்சமாக தேங்காய் சேர்த்தாச்சு. கூடவே ரெண்டு பச்சை மிளகா கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துட்டு ஃபஸ்ட் இதை மட்டும் ஒரு சுற்று சுற்றிக்கலாம். கூடவே தேவையான அளவு உப்பையும் சேர்த்துருவோம். எல்லாத்தையும் சேர்த்து ஒரு சுற்று சுற்றுனதுக்கப்புறம் பொட்டுக்கடலையை சேர்த்துருக்கோம். தண்ணி விட்டு சட்னியை அரைச்சிக்கலாம்.
சட்னி அரைச்சி சர்விங் பவுலுக்கு மாற்றியாச்சு. கடுகு, உளுத்தம்பருப்பு, பெருங்காயம், கருவேப்பிலையை தாளித்து போட்டுடலாம். டிஃபனுக்கு ஏற்ற சைட் டிஷ் தேங்காய் சட்னி ரெடி. சைட் டிஷ் வந்து சட்னி ரெடி பண்ணிட்டோம். இப்போ அடுத்து நம்ம டிஃபன் பண்ண ஆரம்பிச்சிடலாம். ஆல்ரெடி நம்ம காய்கறிலாம் போட்டு எல்லாம் மிக்ஸ் பண்ணி ரெடியாக தான் வச்சுருந்தோம் கரெக்டான கன்சிஸ்டன்சியில். இப்போ நம்ம கடாயில் ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் ஹீட் ஆனதுக்கப்புறம் நம்ம ரெடி பண்ணதை மாவை நல்லா ஒரு குழிக்கரண்டி ஃபுல்லாக எடுத்து அந்த எண்ணெயில் அப்படியே விட்டுட்டு லேசாக மேலே மட்டும் ப்ரெஸ் பண்ணி விட்டுக்கோங்க. சுற்றி வந்து நல்லா ஒரு ஸ்பூன் ஃபுல்லாக நம்ம எண்ணெய் விட்டுக்கலாம். அடுப்பு வந்து மிதமான சுட்டிலே வச்சுப்போம். நல்லா ரெடியாகி வரட்டும். நம்ம க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம்.
மெதுவாக நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்தோம். ஒரு சைடு சூப்பராக ரெடியாக இருக்குது பாருங்கள். மேலே அந்த காய்கறிகள் எல்லாத்தோட கலர்ஃபுல்லாக அவ்வளோ சூப்பராக வந்திருக்கு. திருப்பி போட்டுக்கலாம். எவ்வளோ கிறிஸ்பியாக மொறு மொறுன்னு வந்திருக்கு பாருங்கள். அடுத்த சைடு ரெடி ஆகணும். மூடி வச்சிடலாம். அடுத்த சைடு ரெடியாக இருக்கும். நம்ம ஓப்பன் பண்ணி பார்ப்போம். அப்படியே சுட சுட சர்வ் பண்ணிவிடுவோம். சூப்பராக இருக்கும். அவ்வளோ ஒரு பர்ஃபெக்டான ஒரு பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி. கண்டிப்பாக எல்லாருமே ட்ரை பண்ணி பாருங்கள்.
இதே மாதிரியே நம்ம இன்னொன்று விட்டுருக்கோம், அதுவும் பர்ஃபெக்டாக வந்திருக்கு. எல்லா மாவுக்கும் நீங்கள் இதே மாதிரி ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். கண்டிப்பாக எல்லாருமே அவ்வளோ ஆசையாக விரும்பி சாப்பிடுவாங்க. அருமையான டிஃபன் சூப்பராக ரெடி ஆயிடுத்து. இன்றைக்கி ரெசிபி பார்த்துருப்பீங்க ஃப்ரெண்ட்ஸ். ரவை உருளைக்கிழங்கை வச்சு ஒரு அருமையான டிஃபன் நம்ம பண்ணியிருந்தோம். அதுக்கு சைட் டிஷ்க்கு தேங்காய் சட்னி பாருங்கள். ஒன்றே ஒன்று எடுத்து காட்டுறேன். உள்ளே எவ்வளோ பர்ஃபெக்டாக வெந்து சூப்பராக வந்திருக்கு அப்படின்னு. கண்டிப்பாக எல்லாருமே இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். மேலும் மேலும் இன்ட்ரெஸ்டிங் வீடியோஸ்க்கு நம்ம Manakolam Cooking சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ப்ளீஸ் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணுங்கள். Thank you.